Om Sairam. என் அன்பு குழந்தையை, நம்பிக்கை இழந்து விடாதே, எல்லாம் நல்லதாக அமையப் போகிறது. தொடர்ந்து தோல்விகள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? தொடர்ந்து இழப்புகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? எதையும் சாதிக்க முடியவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? ஏன் இதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று இந்த எண்ணத்திலிருந்து முதலில் வெளியே வா. நான் சொல்லுவதை கொஞ்சம் கேளு. இதை கேட்காமல் சென்று விடாதே. உன் அப்பாவின் உத்தரவு, நல்லது நடக்கும். வாழ்க்கையில் நீ வாழும்போது ஏதாவது வழிகள் பிறந்து கொண்டுதான் இருக்கும். அதை போலவே உன் பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லையே. அப்படி இருக்கும்போது நிலையில்லாத விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் இருக்கும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடம் தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனாலும் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் நல்ல விஷயங்களையும் உன்னிடம் விட்டு செல்லும். கவலைப்படாதே. ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நான் சொல்வதை கேள். வாழ்வென்பது உயிர் உள்ளவரை மட்டுமே. தேவைக்கு மட்டும் செலவிட்டுப்பார். அனுபவிக்க தகுந்ததை மட்டும் அனுபவித்துப்பார். முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். நாம் வாழப்போகும் ஆண்டுகள் எவ்வளவு ஆண்டுகள்? உயிர் போகும்போது எதுவும் கொண்டு செல்ல போவதே இல்லை. அதிகமான சிக்கனம் உனக்கு அவசியம் இல்லை. மடிந்த பின்தான் என்ன நடக்கும் என்று புலம்பாதே. செல்வமே, உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ உன் மனதை நல்லா வச்சுக்கிடணும். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே, அடிமையாகவும் இருக்காதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என நினைச்சுக்கோ. இருக்கும்போதே யாருக்கு கொடுக்க வேண்டுமோ கொடுத்து விடு. ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கூடி எல்லாவற்றையும் தந்துவிட்டு பின் கையேந்தாதே. தங்கமே, எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என்று உயில் எழுதி வைத்து விடாதே. நீ எப்போது இறப்பாய் என்று எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். எனவே கொடுப்பதை நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்துவிடு. மேலும் தர வேண்டியதை பிறகு கொடு. கேட்காமல் சென்று விடாதே என்று இதற்காகத்தான் பாபா கூறினேன். நீ மிகவும் குழப்பத்தில் இருக்கிறாய். மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. மற்றவர் குடும்ப நிலை கொண்டு பொறாமை கொண்டு இருக்கிறார்கள். அவர்களைப் போலும் நாம் இருந்திடக்கூடாது. அமைதியாக இருக்கணும். வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்டணும். மற்றவங்கள்ட்ட நல்ல குணங்களை பாராட்டுகிறாய், கண் பார்க்கிறாயா, பாராட்டி விடு.
வாழ்வை அழகாக ரசித்து வாழ்ந்துவிடு, வாழ்க்கை வாழ்வதற்கே. ஆனால் ஒன்று தங்கமே, தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் கூட எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில், தப்பில்லை. தேவைக்காக பழகவும் மாட்டேன், தேவையில்லான்னு விட்டு போகவும் மாட்டேன். இதுதான் உன் குணமாக இருக்கணும். சிலருக்கு உன்னை பிடிக்காமல் போவதற்கு காரணம் உன் குணம் சரியில்லை என்பதால் அல்ல, அவர்கள் குணத்திற்கு ஏற்றாற்போல் நீ இல்லை என்பதால் தான். சவால்கள் வரும்போதுதான் நீ நினைத்திராத திறமைகள் உன்னிடம் ஒளிந்திருப்பதை நீயே உணர்வாய். உண்மைதானே? உன் சாயி சரியான நேரத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கோ. நீ ஏதேனும் கனவு கண்டால் அதை துரத்திச் செல். ஏன்னா அது முயற்சி இல்லாமல் உன் வழியில் வரவே வராது. கடந்த காலத்தில் சிக்கிக்கொண்டு கவனம் செலுத்தினால் முன்னேற முடியாது. உன்னை மேம்படுத்துவதில் நீ அதிக கவனத்தோடு இரு. உன் வளர்ச்சியில் இருந்து உன்னை திசை திருப்பும் எதிலும் கவனம் செலுத்த உனக்கு நேரம் இல்லை. கவலைப்பட உன் திறமையை பயன்படுத்தாதே. அதை நம்ப, உருவாக்க, பளபளக்க, வளர வைக்க உன்னுடைய திறமை மட்டும் பயன்படுத்த தங்கமே. குறைவாக பேசு, அதிகமாக கவனித்துவிட. எல்லாவற்றிற்கும் எதிர்வினை தேவையே இல்லை, நினைவில் வச்சுக்கோ. ஏன்னா உன் கவனம் ஒரு நாணயம், புத்திசாலித்தனமாக பயன்படுத்து. போராடுவதற்கு ஒருபோதும் நீ வெட்கப்படக்கூடாது. நீ விரும்புவதை பெற கடினமாக உழைக்க எந்த வெட்கமும் இல்லை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. சிலர் உன்னை மாற்றி அமைத்து மதிப்பிடுவார்கள், மற்றவர்கள் உன்னை வளர்த்ததற்காக கொண்டாடுவார்கள். உன் வட்டத்தை கவனமாக சேர்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். உன்னிடம் இருந்து எடுக்க முடியாத விஷயங்களில் வேலை செய்துவிடு. ஏன்னா உன் மனநிலை மிக மிக முக்கியம் தங்கமே. நீ புதிதாக ஒன்றை முயற்சிக்கும் போது எதிர்வரும் விமர்சனம் நீ ஒரு முட்டாள் என்ற வார்த்தையைத்தான் தருவார்கள். அதை எதிர்கொள்ள தயாராகிவிடு. எப்போதும் நீ நேற்றை பற்றியே சிந்திப்பீர் என்றால் உனக்கு நாளை சிறப்பாக இருக்காது. என் செல்வமே, இந்த நாள் முதல் உனக்கு உன் வாழ்விற்கான நல்ல காலம், உனக்கான நேரம் பிறந்து விட்டது. நேர்வழியில் சென்று கொடுக்கிறாய், நேர்வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். உனக்கு நல்ல காலம் விடிந்து விட்டது என்றுதான் சொல்கிறேன். இது தெரியாமல் என்னை கடந்து சென்றாய். அதனால் தான் உன்னை கூப்பிட்டு நான் சொன்னேன், கேட்காமல் சென்று விடாதே என்று. உன் கவலைகள் கலைந்து போகப் போகிறது. இன்பம் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரம்பி வழியப் போகிறது. என் தங்கமே, விதி என்று சொல்லி மனதை ஆறுதல்படுத்தி கொண்டாலும் எங்கோ ஒரு மூலையில் உனக்கு வழி இருந்து கொண்டுதான் இருக்கும். நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என்று மட்டும் இருந்து விடாதே. நடக்காதது கூட நல்லதுக்குத்தான் என்பதையும் மறந்து விடாதே. அமைதிக்கு பிறகுதான் பிறருடைய தயவு தேவைப்படுகிறது. அமைதியின்மைக்கே நீயும் உனது மனதுமே போதுமானதாக இருக்கணும். முகம் சுளிக்கும் வார்த்தைகளும் உள்ளாய் குத்திடும் கோபங்களும் ஒன்றுபட்டு நிற்கும்போது உன்னிடம் மௌனம் மட்டும்தான் இருக்கணும். அங்கு எதிர்ப்பு இருக்கக்கூடாது. நீ எதுவும் வாய் திறந்து பேசிவிடக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ.
ஏன்னா நதி ஒருபோதும் தன் பாதையிலிருந்து பின்னோக்கி செல்லாது, முன்னோக்கித்தான் சென்று கொண்டே இருக்கும். நதி போல் இருந்துவிடு. கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தில் கவனம் செலுத்து. பிரச்சனைகளையும் வாய்ப்பாக மாற்றி இது உன்னை வெற்றியாளனாக நிலைநிறுத்தும். உன்னை புறம் பேசவும் கீழே தள்ளிவிடவும் பலர் இருந்தாலும் உன்னை கைதூக்கிவிட ஒருவராவது கண்டிப்பாக இருப்பார் என்பதை மறந்து விடாதே. அதில் நானும் ஒன்றுதான், இந்த சாயும் ஒன்றுதான் தங்கமே. துன்பங்களை மட்டுமே நீ நினைத்து கொண்டிருந்தால் துன்பம் மட்டுமே தான் உன்னோடு இருக்கும். முயற்சிகளை உன் எண்ணத்தோடு பயணித்தால் உச்சியை அடைந்து விடுவாய், உறுதியான உச்சியை அடைந்து விடுவாய். வெற்றியை மட்டும் நினைத்து எண்ணி போய்க்கொண்டே இரு. சுற்றி உனக்கு பல வழிகள் கிடைக்கும், நான் கிடைக்கச் செய்வேன். எண்ணத்தில் இலக்கு இருந்தால் மட்டும் வெற்றி நிச்சயம். ஆம் தங்கமே, பிரச்சனைகள் இல்லாதவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லை என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. சவால்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. சவால்கள் இல்லாத ஒரு இறந்த மனிதன் மட்டுமே. தீர்வு இல்லாத பிரச்சனை இல்லை. நீ கடந்து செல்லும் வழிகளுக்கு தீர்வுகள் நிறைய இருக்கிறது. உன் மனதில் உன்னை நீ சித்தரிக்கும் விதம் உன் மகிழ்ச்சியை பாதிக்கும். உன்னை ஒரு மதிப்பு மிக்க அழகான நபராக கற்பனை செய்து கொண்டு பார். குறைந்த சுயமரியாதை மற்றும் தாழ்வு மனப்பான்மையை தவிர்த்து விடு. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதே. ஆம் தங்கமே, உன்னை நோகடிக்கச் செய்ய நிறைய பேர் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இன்று நீ எதை கடந்து சென்றாலும் கைவிடாதே. உயிர் இருக்கும் வரை நம்பிக்கை இருக்கும். இடைவிடாமல் என்னை நினைத்து பிரார்த்தனை செய்துவிடு. பிரார்த்தனை என்பது உன் ஆசீர்வாதங்களை விரைவுபடுத்தும் தங்கமே. நீ விரும்பியதை செய்ய தயாராக இரு, தைரியமாக இரு. வாழ்க்கை எல்லாமே ஆபத்து தான். உன் இதயத்தின் ஆசைகள் உனக்கு கிடைக்காது. மற்றவர்களுக்காக உன் அசல் தன்மையை ஒருபோதும் மாற்றாதே தங்கமே. ஏன்னா உன் பாத்திரத்தை உன்னை விட வேறு யாராலும் செய்ய முடியாது. நீ சிறந்தவன், மிகச் சிறந்தவன். எனவே நீ நீயாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துவிடு. நிச்சயமாக சிறப்பாக வாழ்வாய் தங்கமே. உனக்கான பதிவை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். அதனால்தான் நீ என்னிடம் பார்த்து கேட்காமல் சென்று விடுவாயோ என்று நான் உத்தரவு போட்டுவிடன் நீ கேட்டுவிட்டாய். நானும் மனம் மகிழ்ந்து விட்டேன். நிச்சயம் உனக்கு நல்லதைத்தான் செய்ய வைப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.